அம்மா, இவ்வளோ பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்குள்ளே இடுப்பு வலியே வந்துருச்சே. ஒரே நாள்ல என் வீட்டில் இவ்வளோ பாத்திரம் அழுக்காயி நான் பார்த்ததே இல்லையே. வேலை செஞ்சு செஞ்சு நான் சீக்கிரமா போய் சேர்த்துருவேன் போல இருக்கே, கடவுளே. அடியே, பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சிட்டியா? ஆ, இப்பதான் தே கழுவி முடிச்சேன். கழுவி முடிச்சிட்டா இங்கே நிக்கணுமா? ஆமா, தூங்க போற நேரத்துல பாலை குடிச்சிட்டு தான் நான் தூங்குவேன்னு உனக்கு தெரியாதா என்ன? எத்தே, பாலை குடிச்சிட்டு தூங்க நீங்க என்ன பூனையா என்ன? ஆ, காமெடியா? அப்படியே இழுத்து விட்டேன்னு நினச்சிக்கோ, ஒரு உடே கழுத்து அந்த பக்கம் வலிச்சுன்னு போயிடும். எத்தே, ஏன் தே இப்படி பண்றீங்க? காலையிலேருந்து வேலை செஞ்சு செஞ்சு என்னால் முடியலத்தே. கொஞ்ச நேரம் போய் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேனே. இங்க பாருறியா, மணி ஒன்பதரை தான் ஆச்சு. மாரியாதே எல்லாருக்கும் பால் காய்ச்சி குத்துட்டே அதுக்கப்புறம் நீ போய் தூங்கு, என்ன வேணா பண்ணி தொலை. எத்தே, அரை லிட்டர் பால் தான் அத்தே இருக்கு. அதையும் காய்ச்சி கொடுத்துட்டா காலையில காப்பி போறதுக்கு என்னத்தை பண்றது? அடியே, காப்பி கேட்கல, பால் காய்ச்சி குடுன்னு சொன்னேன். ஏன் அரை லிட்டர் பால்ல உனக்கு பால் காய்ச்சி கொடுக்க தெரியாதா என்ன? எவ்வளவு பால் இருக்குதே? அத்தே, அந்த அரை லிட்டர் பாலை நான் நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன் தே. நீங்க வந்ததுலேருந்து என்னடானா அடிக்கடி டீயை போடு காப்பியை போடுன்றீங்க. காலையிலே ஒரு அரை லிட்டர் பால் காலி ஆயிருச்சு. இப்போ ஒரு அரை லிட்டரு, ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பாலாத்தே. ஏண்டி, அப்ப இத்தனை நாள் நான் தான் பண்ணுவேன்? சின்னது பால் பாக்கெட் வாங்கி பார்த்தே, அதுவே எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வரும். என்னது, சின்ன பால் பாக்கெட் வாங்கி ரெண்டு நாளைக்கு வச்சுக்கியா? அடியே, நீ என்னதான் நீ நினைச்சுக்கிற உன் மனசுல? அப்ப என் பையன் சம்பாதிக்கிறதுலாம் என்ன தான் பண்ற நீ? எத்தே, இப்பெல்லாம் விலைவாசி என்னம்மா விற்கிது, இப்போ போய் இப்படி கேட்குறீங்க? ஒரு மாசத்துக்கு மல்லிகை சாமான் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகுது தெரியுமா? அது பத்தாம என் பொண்ணுக்கு ஃபீஸ் எல்லாம் வேற கட்டணும். ஒன்பதாவது தானே படிக்கிறா, அதுக்கு என்ன ஃபீஸ் கட்டணும்? எத்தே, இப்போ அவ பத்தாவது போயிட்டா, உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ செலவு இருக்கும்? பொட்டை பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். அவளுக்கு எவ்வளோ போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், முதல்ல குடும்பத்தை ஒழுங்கா நட்டு. ஆமா, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் அந்த நிலாவோட அப்பாவே ஏற்றுக்கினாரு. அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? ஃபீஸ் கட்டணும் அது இதுன்ற. அத்தே, அது வந்து இவ்வளோ வருஷம் கட்டின்னு இருக்கேன்ல, அதில் கொஞ்சம் கடன் இருக்கதே. பாரு, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ ஏதோ பேசணும்னு பேசுறேன்னு. மரியாதை இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லாம எல்லாருக்கும் பாலை நல்லா காய்ச்சி கொதிக்க வச்சு எடுத்துன்னு வந்து கொடு. கேஸை மிச்ச பத்திரம் அது இதுன்னு சொல்லி பால் அப்படியே எடுத்துன்னு வந்து குத்த உன் மூஞ்சிலே ஊத்திடுவேன். நான் சொல்றது புரியுதா? ஆ, புரியுது தே, நீங்க போங்க, நான் எடுத்துன்னு வரேன். பா, இந்த மாதிரி ஒரு கஞ்ச பிஷ்னாரியை நான் பார்த்ததே இல்லடா. பா, மூஞ்சிய பாரு, இதெல்லாம் வந்து என் உயிரை வாங்குது. இப்போ இதை நான் வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேனா? ஐயோ, இத்தனை நாள் வயிற்ற கட்டி வாயை கட்டி சேர்த்து வச்சதெல்லாம் வந்து கொஞ்ச நாளே காலி பண்ணிடும் போல இருக்கே. இத்தனை நாளா சாப்பாடு கொஞ்சமா வடிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் குழம்ப வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தனே, இது வந்து ஃப்ரெஷ்ஷாக குழம்பு கேட்குது, ஃப்ரெஷ்ஷாக.
ம், இதை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது. ஏதாச்சும் பண்ணி இதை துரத்தி விட்டுடணும். இல்லைன்னா போகும்போது என் சொத்தை மொத்தத்தையும் அழிச்சிட்டே போயிடும். ஏண்டியே பால் காய்ச்சினியா இல்லையா? ஆ அத்தே, இதோ எடுத்துன்னு வரேன் இருங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் சடனாக ஒருத்தன் வந்து நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிருக்கான். என்னால் நம்பவே முடியலையே. இத்தனை நாளாக நான் அண்ணாலாம் தேடி தேடி பார்த்து கிடைக்காத கொலைகாரன் அவனே வந்து சரண்டர் ஆயிருக்கானா? இல்லை, இதில் ஏதோ தப்பு இருக்கு. அவன் உண்மையான கொலைகாரனா இருப்பான்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. இதை இப்படியே விடக்கூடாது. நாளைக்கே ஸ்டேஷனில் போய் அவன் உண்மையாக கொலை பண்ணானா இல்லையான்ட்டு அவனை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம்.
மேடம் இங்கே தான் உட்காந்துருக்காங்களோ? ஹலோ நிலா.
ஏய், ஏன் இப்படி மென்டல் மாதிரி நடந்துக்கிற? நான் பயந்தே போயிட்டேன்.
இல்ல, நான் வரும்போது ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருந்தியா, அதுதான் என்னன்னு கிட்ட வந்து பார்த்தேன்.
உன் மூஞ்சி சீ, தள்ளிப்போ. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? அறிவில்லை உனக்கு.
என்ன நினைக்க போறாங்க? நம்ம யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா லவ் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான்.
ச்சே, நீ இந்த வீட்டில் எனக்கு கெட்ட பேர் வாங்கி தரதுக்குன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ நிலா, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல.
அப்ப எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட நடந்துக்கிற?
நிலா, உனக்கு புரியுதா இல்லையா?
என்ன புரியுதா இல்லையா? ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா புரியுது, நீ சரியான மென்டல்னு.
ஐயோ, இந்த பைத்தியக்காரிக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேனே தெரியலையே. இங்க பாரு நிலா, நான் ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லிடுறேன் உன்கிட்ட. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. லைஃப் லாங் உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இங்க பாரு அர்ஜுன், நீ என்ன சொல்ல வரேன்றது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது.
ஏன் ஏன் நடக்காது? நீ மனசு வச்சினா எல்லாம் நடக்கும்.
இங்க பாரு அர்ஜுன், நீ என்னை ரொம்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. என் மனசுல எந்த விதமான தப்பான எண்ணமும் கிடையாது. நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இருக்கா என்ன?
நீ பண்றது ரொம்ப தப்பு அர்ஜுன்.
நிலா, சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். லவ் பண்றது தப்பா? எங்க அக்காவும் உங்க அண்ணாவும் லவ் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணமும் நடக்க போகுது. இதுல எந்த தப்பும் இல்லைல்ல.
ஐயோ அர்ஜுன், லவ் பண்றது எந்த தப்பும் இல்லை. ஆனா நம்மளால ஒன்னா சேரலாம் முடியாது.
அதான் ஏன்?
எனக்கு அப்படிலாம் எந்த எண்ணமும் இல்லை. நான் எங்கள் வீட்டில் சொல்கிற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாத. உன் மேலே எனக்கு எந்த விதமான அபிப்பிராயமும் கிடையாது.
நிலா ப்ளீஸ் நிலா, அப்படிலாம் சொல்லாத.
அர்ஜுன் ப்ளீஸ் கை விடுங்க. யாராவது பார்த்தா தப்பாக நினச்சிப்பாங்க. ப்ளீஸ் அர்ஜுன் புரிஞ்சுக்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க ரிலேஷன் அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் சம்மந்தி ஆயிடுவாங்க. அதுதான் நம்மளுக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்பே, அவ்வளோதான். இதை மீறி நான் எந்த கற்பனையும் பண்ணலை, நீயும் பண்ணிக்காதேன்னு சொல்ல வரேன்.
நிலா, நீ என்ன லவ் பண்ற, உன்னை பார்த்தாலே தெரியுது எனக்கு.
இல்லை அர்ஜுன், நீ என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க. நான் நார்மலாக தான் உன் கூட பேசிகிட்டு இருக்கேன். நீ ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட இந்த மாதிரி பேசும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனாலும் நான் வெளிக்காட்டிக்கல. என்னை லவ் பண்ணுறேன்னு எனக்கு அப்போவே தெரியும்.
தெரிஞ்ச ஏன் அப்படி இருக்க நிலா?
நான் தான் சொன்னல, எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் ரிலேஷன், அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அவ்வளோதான். வேற எந்த எண்ணமும் என் மனசுக்குள்ளே கிடையாது.
நீ போய் சொல்ற நிலா, உன் கண்ணு பார்த்தாலே தெரியுது என்ன உனக்கும் பிடிக்கும்னு. நீ ஏன் மனசு மாறுவ, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
நீ வெயிட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு தான். உன் லைஃப்பை நீயே பாழாக்கிக்காத. நான் போகிறேன், பாய், குட் நைட்.
நிலா, நீ மட்டும் இல்ல, எந்த பொண்ணுங்களும் ப்ரப்போஸ் பண்ண உடனே ஓகேலாம் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் பில்டப் கொடுப்பாங்க, பந்தா பண்ணுவாங்க. அதெல்லாம் எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். என் லைஃப்ல உன்னை தவிர எந்த பொண்ணையும் நான் ஏத்துக்கவும் மாட்டேன், வாழவும் மாட்டேன். என் லைஃப்ல எப்பவுமே என் நிலா மட்டும்தான். ம், எப்படியாச்சும் கையில காலில் விழுந்து கரெக்ட் பண்ணிட வேண்டியதான், வேற வழி.
என்னம்மா அண்ணனும் தங்கச்சியும் திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆமாம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் வந்துக்கிறோம்.
என்ன விஷயம் சொல்லுங்க. இப்படி முக்கியமா பேசணும்னு எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை, நிலா கல்யாண விஷயமா பேசலாம் தான். நிலா கல்யாண விஷயமா? அதுக்குள்ள என்ன அவசரம்? அவ குழந்தை. அத்த, அவ குழந்தைன்னு நமக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா அவ எவ்வளவு பெரிய மனுஷியா இருக்கான்னு இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு கேட்டா தான் தெரியும். நிரஞ்சனுக்கும் கிருத்திகாக்கும் கல்யாணம் பேசுனதுனாவோ சரிதான், ஆனா ஊர்ல இருக்கிறவங்க என்ன பேசிக்கிறாங்க? தங்கச்சி வயசு பொண்ணா இருக்கும் போதே அது எப்படி அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு தப்பா பேசிக்கிறாங்க அத்தை. இது எல்லார் வீட்லயும் நடக்கிற வழக்கம் தானே. தங்கச்சி வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தங்கச்சி கல்யாணம் பண்ணி தானே அண்ணனுக்கு பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா நிலாக்கு கல்யாண வயசு வந்துச்சு, அப்ப முதல்ல நிலாக்கு தானே பண்ணணும்.
ஆமாமா, நீ சொல்றது சரிதான்.
சரி, நிலாக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா மாப்பிள்ளை எங்கிட்டு போய் தேடுறதே? எத்த, மாப்பிள்ளை ஏன் வெளில போய் தேடணும்? டா, என் அண்ணன் பிள்ளைக்கு தான் நிலாவை கேட்டு வந்துக்கிறான்.
என்னது, உங்க அண்ணன் பையனுக்கு நிலாவை கேட்டு வந்திருக்கீங்களா?
ஏன் எங்க அண்ணன் பையன் அருணுக்கு என்ன குறைச்சலே? படிப்பு இருக்குது, வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. பையன் பார்க்கறதுக்கும் நல்லா அழகா ஸ்டைலா தானே இருக்கிறான், அப்புறம் என்ன குறை?
ஐயோ அண்ணி, நான் குறைன்னெல்லாம் சொல்லல, கேட்டேன்.
பாருங்க, ஒரு பொண்ணுன்னு இருந்தா நாலு பேர் கேட்டு வரதான் செய்வாங்க. வெளியில யாரும் முகம் தெரியாத உனக்கு கட்டி குத்துட்டே அவஸ்தைப்படுறதோட சொந்த பந்தத்துக்குள்ள கட்டி கொடுத்தா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ நியூஸுங்கெல்லாம் எவ்வளோ பார்க்குறோம். ஒன்றும் வசதியாக இருக்குது, நிறைய நகை போடுறாங்கன்ட்டு நடிச்சு நடிச்சு கல்யாணம் பண்ண போயிடுறானுங்க. அப்புறம் பொண்ணுங்களை எவ்வளோ கொடுமை பத்துறானுங்க. ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். போன மாசம் கூட ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். அம்பிட்டு நகைய போட்டோம், காரு வீடுன்னு வாங்கி கொடுத்தோம், புள்ள ஒழுங்கா வாழலை. அது மட்டும் இல்லை, உயிரோடவும் இல்லை. இதெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கு. ஆமாத்த, இதுவே எங்க அண்ணன் பிள்ளை கட்டி கொடுத்தீங்கன்னா அவன் கையில வச்சு தாங்குவான் நம்ம நிலாவை. சின்ன சின்ன பிரச்சனைங்க வந்தாலும் நம்மளே பேசி சரி பண்ணிக்கலாம்ல. அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்கள் விக்னேஷுக்கு தான் நிலாவை கேட்கலாம்னு நினச்சோம். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு.
இப்போ அருண் மட்டும் தானே இருக்கிறான், ஒரே ஒரு பையன், கல்யாணம் பண்ணி கொடுங்க, நல்லா பார்த்துக்குவாரு எங்க அண்ணன்.
ஆமாங்க, நீங்க நிலாவை என் பையனுக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா மருமகளா இல்லாம மகளா நான் பாத்துப்பேன். மொத்தவங்க வீட்டுல போய் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறதோட நம்ம கண்ணு எதிர்க்கவே நம்ம கூடவே இருந்துட்டா நம்ம நிம்மதியா இருந்துருவோம்ல. என் பையனும் ரொம்ப நல்ல பையன், நிலாவை ரொம்ப நல்லா பாத்துப்பான். அதனாலதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ராகவா, இவங்க சொல்றது எல்லாமே சரிதான். வெளியில பொண்ணை கொடுத்துட்டு நம்ம தான்ப்பா கஷ்டப்படணும், அலையணும். நம்ம வீட்டுக்குள்ளவே நல்ல பையனை வச்சுக்கிட்டு வெளியே பொண்ணு கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாதுல்ல. நீ என்ன சொல்ற?
நான் என்னம்மா சொல்றது? இங்க பாரு ராகவா, இவங்க பையனுக்கு நம்ம பொண்ணை கொடுத்தா நம்ம பொண்ணும் நம்ம வீட்டிலே இருப்பா, நம்ம கண்ணு முன்னாடியே இருப்பா. எந்த பிரச்சனையும் வராம நம்ம பாத்துக்கலாம். வெளியே கொடுத்தா நம்மளுக்கு தான்ப்பா கஷ்டம். எனக்கு என்னவோ இவங்க சொல்றதெல்லாம் சரின்னு தான் படுது. நீ என்ன சொல்ற?
அப்பா, நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் மறுக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு?
ஏம்மா, நீ என்ன சொல்ற?
மாமா, நீங்க எடுக்கிற முடிவெல்லாம் எப்பவுமே கரெக்டாக தான் இருக்கும். எனக்கும் சொந்தத்தில் கொடுக்கறது தப்பா இருக்கும்னு தோணலை. நிலாவும் நம்ம கூடவே கண் முன்னாடியே இருப்பால. எல்லாம் ஓகே தான் மாமா. இருந்தாலும் நிலாவை ஒரு வார்த்தை கேட்கலாம்ல.
என்ன இவங்கெல்லாம் வந்து இங்கே தனியா மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுங்க?
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். அவ தான் கல்யாணம் பண்ணிக்க போறா. இந்த முடிவை நிலா தான் எடுக்கணும்.
என்ன நிலாவோட கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க? யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே.
சரிங்க மாமா, நான் நிலாவை கூப்பிடுறேன். இப்பயே என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
சரிம்மா, கூப்பிடு.
நிலா, நிலா. ஆ, இதோ வரேம்மா. அம்மா கூப்பிட்டீங்களா? என்ன விஷயமா? நிலாமா, இவங்க அருண்க்கு உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. நீ என்னம்மா சொல்ற? உன்னோட முடிவு என்னம்மா? அம்மா, என் முடிவு இருக்கட்டும், நீங்கெல்லாம் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? எனக்கு அப்பாக்கு தாத்தா பாட்டிக்கெல்லாம் அருணை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரின்னு படுதுமா. யாரோ முகம் தெரியாத ஆளுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொண்ணு கஷ்டப்படுறது எங்களால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நம்ம சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிட்டா பொண்ணு நல்லா இருக்கிறத பார்த்துட்டு நாங்களும் சந்தோஷமா இருப்போம்ல. இங்கே எல்லாருக்கும் சம்மதம் தாம்மா. உன்னோட விருப்பத்தை சொல்லு.
நிலா ப்ளீஸ் ஒத்துக்காத நிலா ப்ளீஸ்.
உங்க எல்லாருக்கும் சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தாம்மா.
அப்புறம் என்ன, என் பேத்தியே சரின்னு சொல்லிட்டா. ஆடி மாசம் முடியட்டும், நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசுவோம்.
ரொம்ப சந்தோஷமாகுது மாமா. எங்க பாருமா நிலா, எங்க அண்ணன் பையன் அருண் ரொம்ப நல்லவன், உன்னை நல்லா பார்த்துக்குவான், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆமா நிலா, எங்க வீட்டுக்கு மருமகளா இல்ல மகளா தான் வரப்போற. உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி, எல்லாரும் பேசிட்டே இருங்க, நான் போய் உங்க எல்லாருக்கும் காஃபி எடுத்துன்னு வரேன். இருமா இரு, நானும் வரேன். ஆ வாங்கக்கா.
கண்கள் கிளந்ததினாலே.